வருவாய்த்துறை அலுவலர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், அவருடைய கோரிக்கையினை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு சார்பில் வேண்டுகோள். வருவாய்த்துறை சங்கங்கள் கூட்டமைப்பு FEDRA சார்பாக பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய் நிர்வாக ஆணையர் திரு சாய்குமார் ஐஏஎஸ் அவர்களை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் உள்ளிட்ட இணை, துணை ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பி கே சிவக்குமார், திரு மகேந்திரகுமார், திரு ஆனந்த், திரு ஜெய்கணேஷ், திரு முருகன், திரு ரூபலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டாக சேர்ந்து சந்திப்பு நடைபெற்றது. அப்போது வருவாய்த்துறையில் உள்ள பல்வேறு கோரிக்கைகள் குறித்து பேசப்பட்டது. குறிப்பாக நம்முடைய வருவாய்த்துறை அலுவலர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், அவர்களுடைய கோரிக்கைகளை விரைந்து செயல்படுத்திட வேண்டும், அதிகமான வேலைப்பளுவை குறைத்திட பணி நேரத்திற்கும் அதிகமான வேலைகளை பணித்திடும் அலுவலர்களுக்கு சுற்றறிக்கைகள் அனுப்பிவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கோரிக்கைகளோடு கிராம உதவியாளர்களுக்கு தற்போது கருணை அடிப்படை நியமன தடை, சிபிஎஸ் பணப்பிடித்தம் விடுவித்தலுக்கு தடையாக உள்ள அரசாணை முப்பத்து மூன்றை இவர்களுக்கு பொருந்தாது என செய்ய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினோம். கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக மரியாதைக்குரிய சிஆர்ஏ தெரிவித்தார். இருந்த போதிலும் உரிய காலத்திற்குள் பரிசீலிக்காமல் காலம் தாழ்த்தி பரிசீலிக்கும் நீதி எங்களுக்கு தாமதமாக கிடைக்கும் நீதியாகவும் என்பதை வலியுறுத்தி பேசினோம். அதோடு மட்டுமல்லாமல் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதி அனைத்து சங்கங்களும் போராட்ட களத்தில் உள்ளதால் சிஆர்ஏ அவர்கள் அதற்கு முன்பாக தீர்வு தர வேண்டும் என்றும், அவ்வாறு நடக்காத பட்சத்தில் நாங்களும் அந்த போராட்ட நாளில் எங்களுடைய போராட்ட வடிவத்தில் கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய நிலையில் உள்ளோம் என்பதையும் தெரிவித்தோம். கோரிக்கை மனுவையும் அளித்தோம். அதனைத் தொடர்ந்து கூடுதல் ஆணையர் வருவாய் நிர்வாகம் அவர்களை சந்தித்து அதே கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. அப்பொழுது கோரிக்கைக்காக வரக்கூடிய அலுவலர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும், அவ்வாறு நடத்த தவறும் அலுவலர்களை கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வெகுவாக வலியுறுத்தப்பட்டது.